குட் மார்னிங் விவர்ஸ், நான் உங்கள் ஷெரீஃப். இன்றைக்கி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டியை நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்டில் நல்லா வந்திருக்கு. சோழாவரத்தில் இருந்துக்கிட்டு கரெக்டாக ஒரு டோலில் இருந்துக்கிட்டு ஒரு நாலு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சோழாவரம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஒரு அருமையான டெவலப்மெண்ட்டான ஏரியா. ஏன்னா வந்துக்கிட்டு connectivity twenty four by seven வந்துட்டு டிரான்ஸ்போர்ட்டு, அருமையான டிரான்ஸ்போர்ட்டு. அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இப்போது மெட்ரோவுடைய ஒர்க்கும் வருது. ஸோ பாருங்கள் எவ்வளோ ப்ராடான ரோட்ஸு, பக்கத்துல இருந்து ஆக்சஸ் பாருங்கள். இப்போ போனது வந்துக்கிட்டு உங்களுக்கு அவுட்டர் ரிங் ரோடு, அங்கேருந்து கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம சென்னையில் எந்த ஸ்பாட்டுக்கு வேணாலும் நம்ம ஈஸியாக வந்துட்டு ஆக்சஸ் பண்ணலாம். அது மாதிரி நல்ல நல்ல ஃப்யூச்சர், நல்ல ஸ்கோப் இருக்குது இந்த சோழாவரம் காரனோடை சைட்லலாம். இந்த சைட்டை பார்த்தீங்கன்னா வந்துட்டு காரனோடை ஜங்ஷனில் வந்துட்டு கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டருங்க காரனோடை பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜில் இருந்துக்கிட்டு நம்மளோட சைட் வந்துட்டு இதுக்கு முன்னாடியே ஒரு லெஃப்ட் கட் ஆகும். இந்த லெஃப்ட்டில் போனோம்னா வந்துக்கிட்டு கரெக்டாக ஒரு மெயின் ரோட்ல இருந்துட்டு ஒரு ஒரு கிலோமீட்டரில் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுடைய சைட்டில் இருந்துக்கிட்டு காரனோடை பஜார் வந்துக்கிட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். காரனோடை பார்த்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு பாருங்கள், நிறைய பஸ் ஃபெசிலிட்டி, அடிக்கடி பஸ்ஸுங்க சென்னைக்கு எங்கே வேணாலும் நம்ம இங்கே வந்துட்டு கனெக்டிங் ஆகி போகலாம். அதே சமயத்தில் ஏடிஎம், பேங்க்ஸு, ஸ்கூல்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு இதெல்லாம் இருக்கிற இடம் தான். இப்போ நம்ம தேவநீதி சைட்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், சுற்றி வந்துட்டு நல்ல அருமையான வீடுங்க. இதுக்கு மத்தியில் தான் நம்மளுடைய சைட் இருக்குது. நல்ல க்ரீனு, பொல்யூஷன் ஃப்ரீயாக இருக்கும். அதே சமயத்தில் இங்கே வாட்டர் வந்துட்டு ரொம்ப ப்யூரிஃபைடாக இருக்கும். பாருங்கள், ஜிஎன்டி ரோடு அது. இந்த பஸ்ஸுங்க வண்டிங்கெல்லாம் போகுது பாருங்கள், ஜிஎன்டி ரோடு. கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஜிஎன்டி ரோடு நம்ம டச் பண்ணிடலாம். சைட்டுக்கு வந்துட்டோம். இந்த சைட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கார்னர் ப்ராப்பர்ட்டிங்க இது. பார்த்திங்களா, இது கார்னர் ப்ராப்பர்ட்டி. ஸோ அக்கம் பக்கத்தில் வீடுங்க இருக்குது. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டு தொண்ணூறுக்கு நாற்பதுங்க. அருமையான ஃப்ரண்டேஜ், நைன்ட்டி பை ஃபார்ட்டி. அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, இது மாதிரி எல்லாம் ஜாயின் பண்ணி இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். Approved property. So ground water இங்கே ரொம்ப அருமையாக இருக்கும். சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க தான், கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குது. அதே சமயத்தில் வந்துக்கிட்டு முதலே இருந்த வீடுங்களும் இருக்குது. அது மாதிரி இடத்துல தான் இந்த சைடு அமைஞ்சிருக்கு. ரொம்ப நல்ல ஒரு பட்ஜெட்டில் வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட்டுன்றாங்க. மூவாயிரத்தி அறநூறு சதுரடி இருக்குங்க. ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும், இல்லை அந்த சைட் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்துக்கிட்டு நாங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு கண்டினியூ வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். சிட்டிக்குள்ளேயும் நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் போடுறோம், சிட்டிக்கு அவுட்டர்லேயும் நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் போடுறோம். ஸோ இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டலாம். இபி கிபி எல்லாமே நமக்கு நல்லா இருக்குது. உடனே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு பாருங்கள். இபி கம்பம்லாம் இருக்குது. பக்கத்துலேயே இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பக்கத்தில் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒரு அருமையான சைட்டு தான். உடனே வீடு கட்டிட்டு வர மாதிரி இருக்கிற சைட்டு. அதுவும் பட்ஜெட்டில் வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டில் வந்துக்கிட்டு ஜிஎன்டி ரோட்டில் வந்துட்டு ஒன்றரை கிலோமீட்டரில். இப்போ கார்னரில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மூவாயிரரூபா மூவாயிரத்தி ஐநூறுரூபா ஸ்கொயர் ஃபீட்டு சைட்டுங்க போயிட்டுருக்கு. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபான்றது ஒரு அருமையான ரேட்டு. இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி மேலும் விவரமாக தெரியுது எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.